வணக்கம். பாபு கோபு இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. பக்கத்து பக்கத்தில் வீடு. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கோபு ரொம்ப ஸ்மார்ட், பாபு அந்த மாதிரி கிடையாது. எப்போதுமே பாபுவோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, கோபுவோட கம்பேர் பண்ணி பண்ணி அவனை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு என்ன சொன்னாங்க, பாபுவோட ஒய்ஃபு மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால பாபு மரத்தில் ஏறி தேங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ கோபுவோட ஒய்ஃப் வேகமாக வந்து திடீர்னு கோபுக்கு நெஞ்சு வலிக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், பாபுவை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் இவன் பதட்டத்தில் என்ன பண்ணனா, பறித்த தேங்காயெல்லாம் கீழே போட்டிருந்தான் இல்லையா, இறங்குறேன்னு சொல்லி அந்த தேங்காய் மேலே விழுந்து தலை நல்லா வீங்கிடுச்சு. நேராக கோபு வீட்டுக்கு போய் பார்த்துருக்கணும்ல, அதை பண்ணலை. எப்படியா இருந்தாலும் நெஞ்சு வலின்னு சொன்னானே, அதனால ஒய்ஃப் வந்து சொன்னாங்க இல்லையா, ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்ட்டு இவனாவே நேராக அந்த ஊரோட ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பதட்டம் படபடன்னு வருது, ஓடி வந்தது வேற, எல்லாம் சேர்ந்து மூச்சு வாங்குது. ஹாஸ்பிட்டலில் வந்து நெஞ்சு வலி நெஞ்சு வலி நெஞ்சு வலி அப்படின்னு அவன் சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணாமல் அரைகுறை அரைகுறையாக பேசுகிறான். உடனே டியூட்டி டாக்டர் பார்த்துட்டு பதட்டப்படாதீங்க, அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இவன் தான் பேஷண்ட்டுன்னு நினச்சிட்டாங்க. பதட்டப்படாதீங்க, வேர்த்து ஊற்றுது, என்ன பண்ணுது அப்படின்னும் பொழுது இவன் நெஞ்சு வலின்னு மட்டும்தான் சொல்கிறான். ஸோ இவனுக்கு வேர்க்குது, மூச்சு வாங்குது, நெஞ்சு வலிக்குதுன்னு வேற சொல்கிறான், தலையில் ஏதோ அடிபட்டு வீங்கிருக்கு, ஏதோ எமர்ஜென்சி போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு உடனே சீஃப் டாக்டரை ரெஃபர் பண்ணுறாங்க. டாக்டர் வராரு, எமர்ஜென்சின்ன உடனே வந்து பார்க்குறாரு. அவர்கிட்டையும் அவன் இதையே தான் சொல்கிறான். உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது. அப்போ டாக்டர் ஸ்டெத் வச்சு செக் பண்ணும் பொழுது இவன் அப்படி திரும்புகிற வேற வேகத்தில் என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் டாக்டர்கிட்ட இடிச்சிட்டான். சரி, இவனுக்கு தலை சுத்துது போல இருக்குது அப்படின்னு அவரே ஒரு டெசிஷன், அவரே ஒரு அசம்ஷனுக்கு வந்துட்டு கட கட கடன்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் டெஸ்ட் எல்லாம் எழுதி கொடுத்து இதெல்லாம் எமர்ஜென்சி போய் எடுங்க அப்படின்னு சொல்கிறார். இவன் பதட்டத்தில் இருந்தவன் அவங்க பேசின எதையுமே காதில் வாங்கலை. இந்த ஆஸ்பத்திரி இப்படி தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவன் மாட்டம் உட்காந்துருக்கான். உடனே வீல் சேர் வருது. அப்போ கூட அவனுக்கு தெரியல, நம்மளை உட்காத்தி வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க, நமக்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க, பேஷண்ட்டை பார்க்க போனோம்னா இப்படி தான் கூப்பிட்டு போவாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வீல் சேரில் அவன் போகிறான்.
அந்த கூட்டிகிட்டு போன சிஸ்டர் அட்டெண்டர் அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆகா இன்னைக்கு டாக்டருக்கு நல்ல வசூல், ஒரு ஆள் அடிமை சிக்கிட்டான், தானாக வேற தேடி வந்திருக்கான் அப்படின்ட்டு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே போகிறாங்க. நம்ம எதுக்கு போகிறோம், என்ன பண்ணுறாங்க எதுவுமே புரியாமல் இந்த பாபு வந்து வீல் சேரில் போகிறான். அதுக்குள்ளே கோபு என்ன பண்ணுறான், பாபு வீட்டுக்கு போகிறான். போயிட்டு சிஸ்டர் சிஸ்டர் எங்கே பாபுவை காணோம், வெளியில் போயிருக்கானான்னு உடனே, வெளியிலையா, நீ உங்களை ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்கன்றதுனால தானே அவன் போனான் அப்படின்ன உடனே, ஆஸ்பத்திரியோலாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து பக்கத்தில் சித்தா டாக்டர்கிட்ட கேட்டேன், நேற்றுக்கு என் ஒய்ஃப் வந்து அந்த மொச்சக்கொட்டை போட்டு சமைச்சிருந்தான், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்றதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டுட்டேன், அதனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அது அவரே வந்து சொல்லி உன் சாப்பாட்டுனால தான் இருக்கும்னு சொல்லி கேஸ்ட்ரிக்குக்கு மாத்திரை கொடுத்தாரு, அது போட்ட கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு நார்மல் ஆயிடுச்சு அப்படின்ன உடனே இப்போ எல்லாருக்கும் பதட்டம் வந்துருச்சு. கோபுக்கு, கோபு ஒய்ஃப்க்கு, பாபு ஒய்ஃப்க்கு எல்லாருக்கும் பதட்டம். ஆகா இன்னைக்கு இவன் எங்கே போனானோ, புதுசாக என்ன பண்ணி வச்சிருக்கானோ அப்படின்ற பதட்டத்தில் இவங்க ஆஸ்பத்திரி தேடி அவனை தேடி போக ஆரம்பித்தாங்க. இது படிக்கும்போது எனக்கு சிரிப்பு வந்தால் கூட அதை தாண்டி இந்த சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இல்லை வழியே போய் மாட்டிக்கிறதுன்னெல்லாம் நம்ம நிறைய சொல்லுவோம்ல, அந்த விஷயங்கள் தான் இந்த பாபு கேரக்டரை பார்த்த உடனே ஞாபகம் வந்தது. நம்ம ஒரு விஷயத்தை சரியாக கன்வே பண்ணலைன்னா இப்போ எத்தனை சிக்கல்கள் வரும் அப்படின்றத இதுலேருந்து என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அவன் போன வேகத்தில் என்ன பதட்டமாக இருந்தாலும் நெஞ்சு வலியில் ஒரு பேஷண்ட் வந்தானான்னு கேட்டிருந்தா இவ்வளவு க பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவன் நெஞ்சு வலின்றதை மட்டும் சொன்னதுனால, அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணாததுனால ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு, அந்த ஸ்டாஃப் நர்ஸ் ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களோட வேர்ஷன்லேருந்து டாக்டர் இவன் தான் பேஷண்ட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, டெஸ்ட் எழுதி கொடுத்தாரு, வீல் சேரில் கூட்டிகிட்டு போனாங்க, இதெல்லாம் நடந்தது. ஆனால் இது எதுவுமே ஏன் நடக்குதுன்றதை கூட யோசிக்காம அதை பற்றின தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு கேள்வி, என்னை ஏன் கூட்டிகிட்டு போகிறீங்க, என்னை ஏன் நடக்க விடலைன்னு ஒரு சாதாரணமாக கூட கேட்டிருக்கலாம். அதை கூட கேட்காம இங்கே இப்படி தான் போல இருக்குன்னு ஒரு தப்பாக அசம்ஷனில் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத எவ்வளவு ஒரு யதார்த்தமான ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு நடுவில் இருக்கிற ஒரு பாண்டிங்கை வச்சு அழகாக சொல்லியிருந்தாங்க அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்மள பல பேர் அந்த மாதிரி அரைகுறையாக பேசுகிறது, ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம்னா முழுசாக முடிக்காமல் விட்டுட்டோம்னா அவங்க அவங்க அவங்கவுங்க வேர்ஷனை க்ரியேட் பண்ணுவாங்க அப்படின்றத இதுலேருந்து புரிஞ்சுப்போம். புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் அதை தெளிவாக கன்வே பண்ணுவோம் அப்படின்றது நான் இதுலேருந்து எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். உடம்பு சரியில்லைன்னு கூட்டிகிட்டு போய் சேர்க்குறத விட்டுட்டு தானே போய் வலிய மாட்டக்கூடாது அப்படின்றது இந்த கதை. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய தமிழ் கிறுக்கி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.